குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. தமிழ் வருடங்கள் மொத்தம் அறுபது வருடங்கள். ஏன் அறுபது வருடங்கள் வச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ஒரு கிரக சூழ்நிலை இருக்கக்கூடிய அமைப்பு மீண்டும் அதே கிரக சூழ்நிலை வரணும் அப்படின்னா அறுபது வருஷம் ஆகும். ஒரு மனிதரை போல இன்னொரு மனிதர், ஒரு ஜாதகத்தை போல இன்னொரு ஜாதகம் வரணும் அப்படின்னா அறுபது வருஷம் ஆகும். ஸோ அதன் அடிப்படையில் தான் தமிழ் வருடங்கள் அறுபது அப்படின்னு சொல்லி வச்சாங்க. இப்போது பிறக்கக்கூடிய வருடம் குரோதி வருடம். அறுபது வருடத்தில் இதுவும் ஒரு வருடம். அப்படி அறுபது வருடங்களை எழுதி வச்சு அந்த அறுபது வருடங்களுக்கு ஒவ்வொரு கவிகளாக பிரித்து வச்சுருக்காங்க. இந்தந்த வருடங்கள் இந்தந்த பாடல்கள், இந்தந்த பாடல்களுக்கு தகுந்தாற் போல் என்னென்ன பலன்கள் நடக்க போகுது இந்தந்த வருடங்களை அப்படின்னு. ஸோ அந்த வருடத்திற்குண்டான பலனை வெளிப்படுத்தும் விதமாக நம்மளுக்கு யூடியூப்ல தம்ப்லைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த வருடத்திற்குண்டான பலனை வெளிப்படுத்தும் விதமாக அந்த வருடத்திற்குண்டான பெயரை அழகாக சூஸ் பண்ணி வச்சாங்க நம்ம முன்னோர்கள். அப்போது இந்த வருடத்தினுடைய பெயர் குரோதி. குரோதி அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு கொஞ்சம் அச்சப்பட வைக்கக்கூடிய ஒரு வார்த்தை, அந்த மாதிரியான ஒரு ஃபீல் நம்மளுக்கு கொடுக்குது இல்லையா? அப்படின்னா குரோதி வருடம் என்ன நடக்க போகுது? குரோதி வருடம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. கோர குரோதிதனில் கொல்லிமிகு கள்ளர்களால் பாரிச்சனங்கள் பயமடைவார்கள் அப்படின்னு ஒரு நாலு வரி பாட்டு, ரெண்டு ரெண்டு வரியா சொல்றேன். குரோர கோர குரோதிதனில் கொல்லிமிகு கள்ளர்களால் பாரிச்சனங்கள் பயமடைவார் அப்படின்னா, கோரமான குரோதி வருடத்துல திருட்டு பயம் அதிகரிச்சு போகும், கள்ளர்களால உலக மக்கள் பயமடையக்கூடிய சூழல் உண்டாகும், திருடர்கள் வந்து மக்களை தாக்கி மக்களிடம் உள்ள பொருள்களை பிடுங்கிச் செல்வார்கள், மக்களை அழிப்பார்கள் அப்படிங்கிறது இந்த ரெண்டு லைனோட பலன். மீதம் இருக்கக்கூடிய ரெண்டு லைன் என்னன்னா, கார்மிக்க அற்பமழை பெய்யும் அகக்குறைவும் மகக்குறைவுமே சொற்ப விளைவுண்டென சொல் அப்படிங்கிறது அடுத்த லைன். மழை தேவையான நேரத்தில் தேவையான இடத்துல பெய்யாது, மழை குறைவு, அதனால் காய்கறிகள் பற்றாக்குறை ஏற்படும், பயிர்கள் எங்கும் அழிந்து மிகவும் அற்பமான விளைச்சல் தரக்கூடிய குரோதி வருடம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. குரோதி அப்படிங்கிறதுக்கு மீனிங் கிடச்சிருச்சு நம்மளுக்கு. அப்போ இந்த வருடம் விளைச்சல் கம்மியாக இருக்கும், திருட்டு பயம் பயம் அதிகமாகிடும், இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் சொல்லியிருக்கு.
இப்போ மக்களுக்கு பயம் உண்டாகும், அச்சம் உண்டாகும். திருட்ட திருட்டு பயம் அப்படிங்கிறது முன்னாடி கொள்ளையர்கள் வந்துட்டு போனாங்க. இப்போது சைபர் கிரைம் கிரைம் திருட்டு அதிகமாகிடும். ஃபோனில் எடுக்கிறது, பிடிக்கிறது, அக்கௌண்ட்டில் போகிறது, இந்த மாதிரி நிறையா இந்த கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அதனுடைய டெக்னாலஜிஸ் வளர்ந்துடும், திருடர்களுடைய டெக்னாலஜிஸ். இப்போ பயிர்கள் நிறையா இருக்காது, மழை குறைவு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பொதுவான பலன். ஆனால் ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கு எப்படி நடக்க போகுது, இன்றைக்கி எப்படி இருக்க போகுது இந்த மாதம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இது எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வருட கிரகங்கள் குரு, சனி, ராகு, கேது இவர்களுடைய சஞ்சார அமைப்புகளை வச்சுட்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்குள்ளே வர்றார். இந்த மா இந்த வருட துவக்கத்திலேயே உங்கள் ராசிக்குள்ளே வந்துடுறார். முதல் மாதத்திலேயே வந்தால் இந்த வருடம் முழுக்க குரு பகவான் உங்கள் ராசிக்குள்ளே தான் இருக்க போகிறார். ரெண்டாவதாக பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம், வருட கிரகங்கள் பயிற்சி அப்படின்னு பார்த்துட்டோம்னா சனி பயிற்சி தான் இருக்குது. பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு. இதுன்னா இந்த வருட கடைசியில். அப்போ சனி இந்த ரா உங்களுடைய ராசியான ரிஷப ராசிக்கு பத்தாம் இடத்துல தான் இருக்க போகிறார். சனி பத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்குள்ளே வந்து ஜென்ம குருவாக போகிறார். ராகு கேதுக்களுக்கு இந்த வருடம் பெயர்ச்சியே கிடையாது. ராகு பதினொன்றாம் இடத்துல நல்ல ஸ்தானம், கேது ஐந்தாம் இடத்துல அதுவும் நல்ல ஸ்தானம். இப்போ ரிஷபத்திற்கு பத்தில் சனி பகவான், பதினொன்றாம் இடத்துல ராகு, ராசிக்குள்ளேயே குரு பகவான், ஐந்தாம் இடத்துல கேது இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு தான் இந்த கிரக சூழ்நிலை. நல்ல கிரக சூழ்நிலை தான். அதனால என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். முதல்ல குரு உங்கள் ராசிக்குள்ளே வரப்போகிறார். குரு உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதி, அவரே பதினொன்றாம் அதிபதி, லாபத்தையும் தரக்கூடிய கிரகம். குரு உங்கள் ராசிக்குள்ளே வந்ததையும் முதல்ல உயிர் பயம் அப்படிங்கிறது ஒரு பதட்டம், ஐயோ அப்படி நடந்துருமோ இப்படி நடந்துருமோ அப்படி ஆச்சா வச்சான்னு சின்ன சின்ன தடுமாற்றங்களை பதட்டத்தை கொடுப்பார். கொடுத்து உங்களை அதிலிருந்து வெளியே கொண்டு வருவார். இதெல்லாம் ஒன்றும் இல்லை சாமி, இன்னும் நிறைய இருக்குது, நம்ம பார்க்க வேண்டியது, இந்தா லாபம், இந்தா காசு, இந்தா பணம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சம்பாதிக்க வச்சிருவார். நிறைய பொருளாதாரத்தை கொடுப்பார். என்ன பொருளாதாரத்தை தேடி ஓட வைப்பார். குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்க வைப்பார். குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்க வைப்பார் குரு பகவான். கல்வி கேள்வி ஞானம் நல்லா இருக்கும். குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. குழந்தைகள் மீது பிரியம் அதிகமாகும். உடம்புல இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஆயுள் பலம் உண்டாகும். அதே போல் நோய் நொடி இல்லாமல் திருப்திகரமாக வாழ முடியும். உடம்புல கொஞ்சம் கேஸ்ட்ரிக் பிரச்சனை மட்டும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதை மட்டும் சரி செய்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். உடம்புல முகத்தில் இருக்கக்கூடிய அந்த கருவளையங்களோ தேஜஸ் இல்லாமல் இருக்கிறதோ இது எல்லாம் நீங்கி முகம் அப்படியே பளிச்சுன்னு ஆகிடும்.
முகம் பளிச்சுன்னு ஆயிடும். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் நல்ல குணங்கள் வெளிப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அமைதியான நடவடிக்கை, எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப அலட்டிக்காமல் ரொம்ப சாஃப்டாக ரொம்ப காமாக டீல் பண்ணக்கூடிய ஒரு பக்குவத்துக்கு நீங்கள் வந்துடுவீங்க. கூட இருக்கக்கூடிய வாழ்க்கை துணையால், குழந்தைகள்னால, தாய் தந்தையர்னால ஒரு மன நிம்மதி, ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார ரீதியான முன்னேற்றம் உண்டு. பிரச்சனைக்கு அப்புறம் முன்னேற்றம் உண்டு. எக்கனாமிக்கல் குரோத் அப்படிங்கிறது. கொஞ்சம் ஆடம்பரமாக இருப்பீங்க, நிறைய சாப்பிடுவீங்க, வெயிட் போட்டுருவீங்க. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. உடம்பெல்லாம் சரியாயிடுச்சா அப்புறம் என்ன ஃபுல்லாக சாப்பிடலாம் அப்படின்ட்டு நல்லா சாப்பிட்டு வெயிட் போட்டுருவீங்க. நல்ல தைரியம், தன்னம்பிக்கை இந்த காலகட்டம் கிடைக்கும். ராசிக்குள்ள குரு வரும்போது என்ன குடும்பத்தை விட்டு பிரிச்சு இருக்க வைக்கும், பொருளாதாரத்துக்காக தள்ளி இருக்க வைக்கும். ஆனால் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், பெண்கள் கிட்ட கவனமாக இருக்கணும். பெண்களால் ஏமாற்றம் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் அதிகம் அதிகம். கவனம். என்றோ செய்த அறியாமல் செய்த தவறுக்கு இப்போது தண்டனை கிடைப்பதற்குண்டான சூழலும் சொல்கிறது. ஸோ அதுலேயும் கொஞ்சம் நிதானம் தேவைப்படுது அப்படிங்கிறது சொல்லுது. இப்போ குரு ராசிக்குள்ள இருந்தாருன்னா ஐந்தாம் இடத்தை பார்ப்பார், ஏழாம் இடத்தை பார்ப்பார், ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது பூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழல். ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது குலத்தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு, நல்ல துணிச்சல் உண்டாகும். நல்ல அனுபவ அனுபவத்தால் பெறப்பட்ட விஷயங்களை பயன்படுத்தி அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக நீங்கள் போராடுவீர்கள். அந்த போராட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். நம்ம நல்லா இருந்தால் மட்டும் பத்தாது, கூட இருக்கணும் நல்லா இருக்குன்னு சொல்லி போட்டு அவனுக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச வித்தைகளை கற்றுக் கொடுப்பீங்க, ஆலோசனை சொல்லுவீங்க, அவர்களையும் வளர்த்தி விடுவீர்கள். அதெல்லாம் நல்ல விஷயமா இருக்கும். திருமண வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். வெளியூர் வெளிமாநிலம் சம்பந்தமான விஷயங்கள், அதுக்குண்டான பயணங்கள் மேற்கொள்ளணும், அதுக்குண்டான முயற்சி செஞ்சால் அது சாதகமாக அமையும். வெளியில் இருக்கக்கூடிய நபர்கள் நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. மனைவி வாழ்க்கை துணையின் வழியில் ஒரு நல்ல லாபம் அப்படிங்கிறது உண்டு. கண்டிப்பாக இந்த காலகட்டம் நிறைய கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது அப்படிங்கிறத உணருவீங்க. கண்டிப்பாக அதை கற்றுக்கவும் செய்வீங்க. தாயார் மீது பிரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு. நல்ல பக்தி உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. தெய்வ அனுகூலம் கிடைக்கும். பொறுப்புகள் தேடி வரும், பொறுப்புகள் அதிகரிக்கும். பெரியோரிடத்தில் நல்ல மதிப்பு மரியாதையோடு நடந்து கொள்வீங்க. உங்களுடைய நடத்தைக்காகவே உங்களுக்கு பொறுப்புகளும் பதவி உயர்வும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். ரெண்டாவதா சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் எங்க இருக்கார் அப்படின்னு பார்த்துட்டோம்னா உங்க ராசிக்கு பத்தாம் இடமான கர்மஸ்தானத்தில் இருக்கார், தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். கடின உழைப்பு, உழைப்புனா என்ன அப்படிங்கிறது இந்த காலகட்டம் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. எந்த அளவுக்கு வேலை செஞ்சால் எந்த அளவுக்கு சம்பாதிக்க முடியும், எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணால் எவ்வளவு நல்லா இருக்கலாம், உழைப்பு வீண் போகாது அப்படிங்கிறத உணரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த வருடம் பார்க்கப்படுகிறது.
நீதி நேதி தவறாமல் நேர்மையாக நடக்கணுங்கிற எண்ணத்தை கொடுப்பாரு. தன்மானத்தை அதிகரிக்க சொல்வார். இந்த பத்தாம் இடத்தை சனி தொழிலில் அதிக முக்கியத்துவம் கொடுத்து கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை கொடுப்பார். ஆனால் குருவினுடைய பார்வை அதை நிவர்த்தி பண்ணிகிட்டே இருக்கும். இருந்தாலும் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். சண்டை கட்டுவாங்க, மறுபடியும் சேர்ந்துக்குவாங்க, சண்டை கட்டுவாங்க, சேர்ந்துக்குவாங்க, சண்டை கட்டுவாங்க, சேர்ந்துக்குவாங்க, இப்படியே தான் போயிட்டு இருக்குமே தவிர அது பீஸ்ஃபுல்லான ஒரு அமைப்பை சொல்லு. ஏன்னா சனியினுடைய பத்தாம் பறவை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு இருக்குது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். வெற்றி அப்படிங்கிறது உங்களுடைய முயற்சியில் உண்டு. கண்டிப்பாக தந்தைக்கு வருமான குறைவு வரும். தந்தைக்கு கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கும். குடும்பத்தோட ஒன்றி இருக்கிறதுக்கு விரும்ப மாட்டார். விவசாயம் செய்யக்கூடிய நபர்கள் குத்தகையில் லாபம் வர்றது, விவசாய பொருட்களால் லாபம் வர்றது அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. விவசாயம் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல், ரைட்டா? இந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கும். ஆனால் இத்தனை நடந்தாலும் பத்தாம் இடத்து சனி பகவான் எதுலேயுமே உங்களுக்கு திருப்தி இல்லாத ஒரு உணர்வை தான் கொடுப்பார். ரொம்ப சிக்கனமாக வாழ வைப்பார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ராசிக்கு பன்னெண்டையும் பார்க்குது. தொழில் சம்பந்தமான அலைச்சலையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம எங்கே இருக்காருன்னா ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில். ராகு பதினொன்னுல இருந்தால் என்ன என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி ஃபைனலாக வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. ஏதோ ஒரு வகையில் ஜெயிச்சிருவீங்க. வண்டி வாகனம் வாங்க பிடிக்க விற்க அதுக்குண்டான யோகம் உண்டு. கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. உடன்பிறப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் உங்க கூட ஒட்டி உறவாடக்கூடிய ஒரு சூழலை உண்டு. பண உதவிகள் தேவையான நேரத்துக்கு தேவையான சூழலில் உங்களுக்கு கிடைக்கும், அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுவார்னா உங்களுடைய குல பெருமைக்கு கேடு விளைவிக்கக்கூடிய செயல்களில் உங்களுக்கு ஈடுபட வைப்பார். அந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க போதும். வேற எந்த விஷயங்களும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அதே போல் தராதரம் இல்லாத ஒரு எதிர்பாலினத்திடம் பழக்க வழக்கத்தை ஏற்படுத்துவார். அதுலேயும் கவனம் வேணும், அவ்வளோதான், சிம்பிள். வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. பதினொன்றில் ராகு இருந்துன்னா ஐந்தாம் இடத்துல கேது இருப்பார் இல்லையா? அப்போ ஐந்தாம் இடத்துக்கு கேது என்ன பண்ணுறார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா பலவிதமான கலைகளை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்குறார். எதெல்லாம் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் தெரியாமல் இருந்தோ அதுல எல்லாம் உங்களுக்கு ஒரு நாலேஜை கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். யாரையும் நம்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு உன்னதமான உண்மையை, உலகியல் நடைமுறை யதார்த்த உண்மையை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். ஏன்னா நம்பி ஏமாற வைக்கக்கூடிய ஏமாற்றப்படக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உண்டு. அந்த ஏமாற்றம் உங்களுக்கு இனிமேல் யாரையும் நம்பக்கூடாது அப்படின்னு வாழ்நாள் பாடத்தை அந்த ஞானத்தை உங்களுக்கு கேது கொடுத்துட்டு போயிடாரு. அந்த ஏமாற்றம் வந்ததுக்கப்புறம் யார் மேலேயும் ஒரு பற்றுதல் இருக்காது. மனசு திடம் இல்லாமல் இருக்கும். ஒரு அப்நார்மலான ஒரு ஆக்சிலேஷனான மனம் இருக்கும்.
அதே போல் அடிக்கடி வெளியூர் வெளிமாநிலம் போயிட்டு வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும். குழந்தைகள் மீது பற்றுதல் உங்களுக்கு கரிம கம்மியாக போகக்கூடிய ஒரு சூழல் உண்டு. இந்த காலகட்டம் குழந்தை இல்லைன்னு சொன்னால் டெஸ்ட் டியூப் பேபி எல்லாம் போகலாம். அது வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுக்கும். கணவன் மனைவி சற்று அனுசரித்து போக வேண்டிய ஒரு வருடமாக இந்த வருடம் பார்க்கப்படுகிறது. ராகுகேது, குரு, சனி இவங்களுடைய அமர்வுகளால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை பார்த்தோம் இந்த வருடத்தில். இப்போது இதற்கு ஒரு வழிபாடு வேணும் இல்லையா? நன்மை இருக்குது, தீமை இருக்குது, இதை சரி செய்துக்கிறதுக்கு வழிபாடு வேணும் இல்லையா? என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரிஷபராசி ரிஷப லக்ன அன்பர்கள் அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ கோவிலில் கருப்புராயன், சுடலை மாடன், முனீஸ்வரன், பாலமுனீஸ்வரன் இந்த மாதிரி காவல் தெய்வ கோவில்களுக்கு போயிட்டு காவல் தெய்வத்துக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரணும். எப்போ பண்ணணும்? பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்துட்டு வரணும். மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை இந்த வருடம் உங்களுக்கு தந்துவிடும். ஏன்னா சனி பத்தில் இருக்கிறது நல்ல விஷயம், ராகு பதினொன்றில் இருக்கிறது நல்ல விஷயம், குரு ராசிக்குள்ளே இருக்கிறது கொஞ்சம் குடும்பத்தை விட்டு பிரித்து வச்சாலும் அதுவும் நல்ல விஷயம்தான். பொருளாதாரத்துக்கு நல்ல அமைப்பு தான் அது. ஏன்னா லாபாதிபதி ராசிக்குள்ளே வர்றது அப்படிங்கிறது லாபத்தை தரக்கூடிய அமைப்பு. இப்போது ரொம்ப நல்ல விஷயம். இந்த கிரக நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது. ஒரு எம் நூற்றுக்கு ஒரு எண்பத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு பாசிட்டிவ் தான். ஸோ அதை தக்காட்டிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த வழிபாடு சொல்கிறேன். மேலும் ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்கள் எல்லா விதத்திலையும் நன்மைகள் அடையணும். உடல் ஆரோக்கியம், குடும்ப ஒற்றுமை, குழந்தை பிறப்பு போன்ற எல்லா விதத்திலையும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.